எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம இன்னைக்கு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு ரொம்பவே அமைதியா ஒரு அழகான கிராமத்துல அமைஞ்சிருக்க ஒரு சிவாலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். அது என்னப்பா அதிசயம் அற்புதம் அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. உங்களை சுத்தி எத்தனை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு? பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னா திருநாவுக்கரசர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மணிவாசகர் இவங்களால ஒரு கோவிலை பத்தி அவங்க பதிகங்கள்ல பாடப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி பாடல் பெற்ற ஸ்தலங்கள் உங்களை சுத்தி எத்தனை இருக்கும்? இவங்க ஒரு கோவிலுக்கு வந்து அந்த கோவிலை பத்தி ஒரு பதிகம் பாடுறாங்க அப்படின்னா அந்த கோவில் எவ்வளவு பெருமை வாய்ந்ததா இருக்கும். அப்படி திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலம் தான் இந்த கோவில். அதை பத்தி இன்னும் விரிவா பின்னாடி பார்ப்போம். அதுக்கு அடுத்து உங்களை சுத்தி எத்தனை கோவில்கள் ரிஷிகளால, முனிவர்களால, சித்தர்களால வழிபட்ட கோவில்கள் உங்களை சுத்தி இருக்கு? யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி siddhargal, முனிகள், ரிஷிகள் இவங்கெல்லாம் சாதாரணமா எல்லா கோவிலுக்கும் வந்துட மாட்டாங்க. அவங்க ஒரு கோவிலுக்கு வராங்க அப்படின்னா அந்த கோவில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். அந்த கோவில்ல சம்திங் ஒரு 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 வைப்ரேஷன் இருக்கணும். அப்பதான் இந்த மாதிரி siddhargal, ரிஷிகள்லாம் அந்த கோவிலுக்கு வருவாங்க. அந்த வகையில பிருகு முனிவருக்கு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியா காட்சி கொடுத்த திருத்தலம் இந்த திருக்கள்ளில். வள்ளலார் இந்த கோவிலுக்கு வந்திருக்காரு. அகத்தியருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த கோவில் இந்த கோவில். நந்தி தேவர் அகத்தியருக்காக இங்க ஒரு தீர்த்தத்தையே உருவாக்கியிருக்காரு. இவ்வளவு அற்புதங்களை வச்சுக்கிட்டு இருக்க கோவில் இன்னைக்கு மக்கள் வருகை குறைந்து இந்த கிராமத்துல ரொம்ப அமைதியா மக்கள் வருகையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கோவில்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் இந்த Theduvom Thelivom யூடியூப் சேனல் செயல்படுது. சரி வாங்க, இந்த திருக்கள்ளில் கோவிலை பத்தி இன்னும் விரிவா உள்ள போய் பார்ப்போம்.
முள்ளின் மேல் முதுகூகை முரலும் சோலை வெள்ளின் மேல் விடுகூரை குடிவிளைந்த கல்லில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளுமேல் உயர்வெய்தல் ஒருதலகே.
இந்த கோவில் பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. அதாவது சென்னையில இருந்து போறீங்கன்னா புழல் ரெட்டில்ஸ் தாண்டி பெரியபாளையம் போற ரூட்ல கன்னிகை புதூர் அப்படின்னு ஒரு ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷன்ல இருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா திருக்கண்டலம் அப்படின்ற ஒரு கிராமம் மூணு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. அது இப்போ திருக்கண்டலம்னு அழைக்கப்பட்டாலும் முன்னாடி அந்த ஊர் பேரு திருக்கள்ளில். அந்த திருக்கள்ளில் கிராமத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. உள்ள வந்ததுமே உங்களை இந்த பெரிய நந்தி தீர்த்தமும் இந்த ராஜகோபுரமும் வரவேற்கும். இதுதான் நந்தி தீர்த்தம். இந்த தீர்த்தம் இது வரைக்கும் வத்துனதும் கிடையாது. இந்த தீர்த்தத்துக்கு மேல பாசியும் படியாது. அந்த கதையை வீடியோல நான் பின்னாடி சொல்றேன். அடுத்து இந்த கோபுரம். நீங்க இந்த கோவிலுக்கு போகும்போது ஜஸ்ட் லைக் தட்னு இந்த கோபுரத்தை வெறும் கும்பிட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த கோவிலோட ஹிஸ்டரியவே இந்த கோபுரம் பேசும். ஆமாங்க, இதுல இருக்க ஒவ்வொரு சிற்பமும் இந்த கோயிலை பற்றி பேசுது. நின்னு பொறுமையா இந்த கோபுரத்துல இருக்க எல்லா விஷயங்களையும் நோட்டீஸ் பண்ணுங்க. நீங்க இந்த கோவிலை பத்தி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இங்க சிவபெருமான் சிவானந்த ஈஸ்வரர், திருக்கல்லீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். அம்மன் பெயர் ஆனந்தவல்லி தாயார். கோவிலுக்கு உள்ள நுழைஞ்சதுமே நம்ம இந்த கல்வெட்டை பார்க்கலாம். இந்த பாடல் தான் ஞானசம்பந்தரால பாடப்பட்டது. தேவார பாடல்கள்ல ரொம்ப ஃபெமிலியரான பாடல்கள் சில இருக்கும். அதுல இந்த பாடலும் ஒண்ணு.
திருஞான சம்பந்த பெருமான் காலாஸ்திரியிலிருந்து கேத்தாரை நோக்கி பதிகத்தை பாடிட்டு விண்ணப்பம் செய்து வரு வரும்போது நம் சிவனை சிவானந்தேஸ்வரரை தரிசனம் பண்ணாம கொசத்தலை ஆற்றில் போய் குளிக்க போயிருக்கார். அவ்வாறு குளிக்க செல்லும் போது அவருடைய பூஜை பெட்டி கரையில வச்சுட்டு குளிச்சுட்டு கரையேறி பார்க்கும்போது பூஜை பெட்டி காணவில்லை. பூஜை பெட்டி காணலாத இங்க அவருக்கு ஞான திருஷ்டியில உணர்றாரு. அடே இங்க ஒரு திருடன் இருக்கான், அவன் தான் இந்த பூஜை பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து இங்க கல்லில வந்து பாக்குறாரா, கள்ளி செடியில அவருடைய பூஜை பெட்டி இருக்கு. அப்போது இந்த பதினோரு பதிகத்துங்களை விண்ணப்ப வைக்கிறாரு. இப்படி பதினோரு பதிகத்துங்களை விண்ணப்ப வைக்கவே சிவபெருமான் அந்த பதிகத்துல கேட்டு மகிழ்ந்து இவருடைய வினாவில ஏற்று வினாக்களை ஆனந்தம் அடைஞ்சதுனால அவருக்கு சிவானந்தீஸ்வரர் பேர் ஐயா. சிவானந்த ஆனந்தம் அடைஞ்சதுனால அம்பிகை சிவானந்த வள்ளி. இப்படி ஒரு ஆனந்தம் பெற்றதுனால அடியார் க நம்ம பிருகுமுனிவர் வழிபட்டிருக்கார் தட்சிண தட்சிணாமூர்த்தியை. அதன் பிறகு அகத்தியரும் வழிபட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. ஆனா அதுக்கான ஆதாரம் இன்னும் எதுவும் கிடைக்கல. மற்றபடி தாயாரை தந்தையாரை பிரிச்சு தமிழ்நாட்டுல மூன்று தலங்கள், ஒன்றே திருக்கள்ளில், ரெண்டாவது பவானி, மூன்றாவது அவிநாசி. இந்த மூன்று தலங்களும் தாயாரை தந்தையாரை பிரிச்சு நடுவுல சோமஸ்கந்தமூர்த்தி பாலகுமரனாக காட்சியளிக்கிறார். இங்க பாலகுமரன் வந்து கையில சூடாமணியம் கமண்டலமா கையில வச்சிருந்து மக்களுக்கு குமரனா பாலகுமரனாக காட்சி அளிக்கிறார்.
இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு வருடம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் கட்டுமான அமைப்பு விஜயநகர பேரரசு காலத்திய கட்டுமான அமைப்பா இருந்தாலும் முதன் முதல்ல இந்த கோவிலை சோழர்களால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுகளும் இருக்கு. ஆனா அதெல்லாம் எதுவுமே முறையா படியெடுக்காம இருக்கு. அதை முறையா படியெடுத்தா இந்த கோவிலை பத்தி இன்னும் நிறைய பழமையான விஷயங்களை நம்ம எடுக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சொல்லுங்க, இந்த இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த இந்த ஊர் பேர் என்ன சொல்லிட்டு.
சுவாமி பேர் பார்த்தீங்கன்னாக்கா திருக்கள்ளீஸ்வரர். ஸ்தலத்தினோட பேர் திருக்கள்ளில், திருக்கண்டலம் அப்படின்ற ஒரு பெரியபாளையம் பக்கத்தில் இருக்க கிராமத்தில் அமைந்திருக்குது. திருஞான சம்பந்த பெருமானால பதினோரு பாடல்கள் கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்தலம். அம்பாள் பேர் ஆனந்தவல்லி. மூலவர் பெயர் வந்து காமாட்சியா இருந்து ஆனந்தவல்லியாக பிற்பர் மாறப்பட்டது. சுவாமிக்கு இன்னொரு பேர் இருக்கு, சிவானந்தீஸ்வரர் அப்படின்ட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரு அதாவது சிவானந்தீஸ்வரர்ன்ற வந்த காரணம் வந்து அகத்திய பெருமான் வந்து வழிபாடு செய்தப்போ திடீர் கணப்பொழுதுல வந்து திருமண கோலத்துல காட்சி அளித்ததுனால அந்த ஆனந்தத்துல சுவாமிக்கு கொடுத்த பேர் சிவானந்தீஸ்வரர். திருக்கள்ளீஸ்வரர் எதுக்காக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஞானசம்பந்த பெருமான் கள்ளி புதர்ல இருந்து அவருடைய அதாவது பூஜை பெட்டியும் திருநீற்றுப்பையும் கிடைக்கப்பெற்று ஒரு சந்தோஷத்துல பாடல் கொடுத்ததுனால அந்த ஒரு பெயரை கொடுத்திருந்தார் திருக்கள்ளீஸ்வரர் அப்படின்ட்டு. பாடலுக்கு பல சிறப்புகள் இருக்குது. பதினோரு பாடல்களுமே பல சிறப்புகளோட இருக்கக்கூடியது தான். அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா எட்டாவது பாடல்ல எப்பவுமே தேவார பாடல்ல ராவணனை போற்றி பாடுவாங்க. அந்த ராவணனை போற்றி பாடாத பாடல்கள் ரொம்ப சில இருக்கும். அந்த ரொம்ப சில கண்டென்ட்ஸ்ல நம்மளோடய ஒன்று விசேஷம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு ஸ்தலத்தினுடைய பேரை ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவாங்க. ஆனா நம்ம பாடல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் மூணாவது வரை ஒரு ஒரு பாடலையும் மூன்றாவது தடவை கல்லில் கல்லில்னு அழகா சொல்லியிருப்பாரு சுவாமி நம்ம சம்பந்த பெருமாள்.
கல்லில்
அது விசேஷம். நால்வர் சன்னதி கூட நால்வர் சன்னதி, நால்வர் பெருமான் கூட சேக்கிழார் பெருமானும் இங்க வந்து வழிபட்டதுனால சேக்கிழார் பெருமானையும் சேர்த்திருக்கோம்.
சத்தம்.
அது மட்டும் இல்லாம சூரியன் சந்திரன் வந்து எப்பவுமே ஒரு சிவாலயத்துல இருப்பாங்க.
ம் ம்
அதனால சூரியன் மட்டும் தான் நமக்கு கிடைக்கப்பட்டதுனால சூரியன் மட்டும் இங்க இருக்கார். சந்திரன் அடுத்த வருஷம் கும்பாபிஷேகத்தின் போது பொருத்திடுவோம்.
போதும், வெளியே எடுத்துக்கோ. என்ன
ஆமா, ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாரு. சின்ன சன்னதி, ஜெய்ஜாண்டிக்கான சுவாமி
பேர்ல இருக்கு சுந்தர விநாயகர்.
சுந்தர விநாயகர். சுவாமி பேரு சுந்தர விநாயகர். இவருக்கு இன்னொரு அட பேர் என்னன்னா கல்யாண விநாயகர்ன்றது பேரு. என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னாக்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்காக மாலை மாற்றிவிட சடங்கு நீங்க செய்து கொடுப்போம். செய்தோம்னா மூன்றுல இருந்து எட்டு மாசம் நிச்சயமான திருமணம் கேரண்டி அவர் கொடுப்பார், நம்ம இல்ல.
ம் ம்
அதனால இங்க அது கொஞ்சம் விசேஷமா இருக்கும். சங்கட சதுர்த்தி கொஞ்சம் விசேஷமா இருக்கும். மற்றபடி விநாயகருக்கு வந்து எப்பவுமே வந்து கல்யாணத்துக்காக வர்றவங்க ஜாஸ்தி.
ம்
நம்மளுடைய ஸ்தலத்தினுடைய விருட்சம் கல்லில், திருக்கல்லில்னு கூடிய ஸ்தல விருட்சம். இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, எத்தனை வெட்டுக்கள் போட்டு எத்தனை பதியங்கள் போட்டாலும் அத்தனையும் வளரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செடி. அது மட்டும் இல்லாம ஞானசம்பந்த பெருமான் பாடல சொன்ன மாதிரி கருநீல மலர் பிம்பம் மேனி என்னன்னு ஒரு வரி சொல்லியிருப்பாரு. அந்த கருநீல மலரக்கூடிய வர வரக்கூடிய ஒரு மரம் இது.
இந்த மரத்துல தான் அந்த அந்த
கருநீல மலர்னு வரக்கூடியது. இதை வச்சுதான் சுவாமிக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. நாகலிங்க மரம் ரெண்டு ரகமான மரம் நம்ம கோவில்ல இருக்கு. ஆண் நாகலிங்கம், பெண் நாகலிங்கம். அது மட்டும் இல்லாம பன்னெண்டு ரகமான பில்வங்கள் நம்ம கோவில் சுத்தி இருக்கு. சுவாமிக்கு விசேஷமான அஷ்ட புஷ்பங்கள்ல எட்டு புஷ்பமும் இங்க இருக்கு நம்ம கோவில்ல. முருகப்பெருமான் நம்ம ஸ்தலம் பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற சிவாலயத்துல முதன்மையான ஸ்தலம்னு சொல்லப்படும். அதாவது மொத்தமே மூன்று ஸ்தலங்கள் தான் பாடல் பெற்ற சிவாலயங்கள்ல சோமாஸ்கந்த ரூபத்தில் இருக்கக்கூடியது. முதன்மை நம்ம ஸ்தலம், இரண்டாவது அவினாசி கோயம்புத்தூர், மூன்றாவது ஈரோடு பவானி சங்கமேஸ்வரர் கோவில். இந்த மூன்று ஸ்தலங்கள் மட்டும்தான். சோமாஸ்கந்த ரூபம்னாக்க சுவாமி அம்பாள் ரெண்டு பேருக்கு நடுவுல முருகர் இருப்பார். இது விசேஷம். நம்ம கோயில் இன்னும் விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இன்னைக்கு மூலவர் சந்தன காப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு அதை காட்ட இயலல. மூலவர் பாத்தீங்கன்னாக்க திரிமூர்த்தி ஸ்வரூபத்துல இருப்பாரு. அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்தியும் சேர்ந்தார் போல திருக்காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணியர். பிரம்மா போல தீர்த்த கலசம் ஜபமால கையில வச்சுட்டு இருப்பாரு. இடது கை வந்து தொடையிலையும் வலது அபயஹஸ்தமும் காட்டிட்டு இருப்பாரு விஷ்ணு பரமாத்மா போல. சிவபெருமான போல ஜட்டாமுடியோடு இருக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணிய பெருமான். நம்ம இங்க காட்ட முடியல, கோபுர வாசல் வெளியில சுதி சிற்பம் இருக்கு, அதுல காட்டலாம்.
எந்த வேலையும் இல்லை ஐயா, எந்த வேலையும் இல்லை.
அதே மாதிரி அங்க பிரம்மா கையில என்ன இருக்கிறதோ அந்த ரெண்டு அங்க ஆயுதங்களும் சுப்பிரமணியர் கையில இருக்கும்.
யாராவது வண்டி ஓட்டுறவங்க வண்டி கூட எடுத்துட்டு போயிட்டு.
இது விசேஷம். இங்க திரிமூர்த்தி ஸ்வரூபத்துல அழகான தரிசனம் கொடுக்கக்கூடியவர் சுப்பிரமணிய பெருமான். வாங்க ஐயா. அம்பாள் ஆனந்தவல்லி அபயவரத ஹஸ்தத்தோடு அபயவரத ஹஸ்தத்தோட அங்குச பாசம் தாங்கி அம்பாள் சக்த காமாட்சி ஸ்வரூபம். அக்யூரேட்டா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி ஸ்வரூபத்துல இருக்கக்கூடியவா. அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா இங்க கொலுசு சாத்துறது விசேஷம். இப்ப வெள்ளி சாத்தி இருக்கிறதுனால கொலுசு சாத்தல. கேட்டதை நம்ம இது செய்யறேன், நீ இதை செய்யுமா அப்படின்னு கேட்டா அம்பாள் வந்து நிச்சயமா செய்து கொடுப்பான். அதனால இங்க அதுவும் இல்லாம அம்பாளுக்கு வந்து ஸ்ரீசக்கர மா லட்சார்ச்சனை இங்க விசேஷமா நடக்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல. ஸோ அதுலயும் முடிஞ்ச அளவுக்கு வந்து கலந்துக்கிட்டாக்க அம்பாள் நிச்சயமா கொடுப்பா. மாதந்தோறும் ஆமா பௌர்ணமி நாட்கள்ல அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை உண்டு. இங்க காமாட்சி ஸ்வரூபம் அப்படின்னு சொல்றதுனால அம்பாளுக்கு ஸ்ரீசக்கர நவாவரண பூஜை இங்க செய்துட்டு பின் ஊஞ்சல் சேவையில அம்பாள் சேவை சாதிப்பான். இது இங்க விசேஷம்.
அதாவது அகத்திய பெருமானுக்கு வந்து திருமண கோலத்துல எம்பெருமான் காட்சி தந்தார், அதனால சிவானந்தீஸ்வரர்னு பேர் வந்து சொன்ன பாத்தீங்களா. அதே மாதிரி வந்து பிருகுமுனிவர் வந்து அவருடைய திருமண கோலத்துல வந்து சுவாமியை தரிசனம் பண்ணணும், பார்வதி பரமேஸ்வரனோட தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு எம்பெருமான்கிட்ட கேட்கிறப்போ சுவாமி வந்து மறுத்துடுறார். அந்த சமயத்துல வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தபஸ் இருக்கிறப்ப எம்பெருமான் வந்து குரு ஸ்வரூபமா, அதாவது ஆஹ் பிருகனுடைய பிருங்குமுனிவருடைய அக அகந்தை அழிக்கிறதுக்காக குரு ஸ்வரூபமா வந்து சக்தி தட்சிணாமூர்த்தியா தரிசனம் கொடுத்த ஒரு ஸ்தலம். அதாவது நம்ம இந்த மாதிரி ஸ்வரூபத்தை வேற எங்கேயும் தரிசனம் பண்ற முடியாது.
ம்.
அதுவும் தன்னை சேர்ந்தது தரிசனம் பண்றது நம்ம கோவில் மட்டுமா தான் இருக்கும். இது விசேஷம்.
அவர் தான் அந்த
பிருகுமுனிவர். பைரவரும் விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, பொய் சொல்றது, ஏமாத்துறது, துரோகம் பண்றது, அதாவது பிரிஞ்சு போனவங்க ஒண்ணு சேர்றது, இதுக்கெல்லாமே வந்து நல்புத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பைரவர். அவங்க அழிஞ்சு போகணுன்றது கிடையாது, நல்புத்தி கொடுக்கக்கூடியவர். இதனால ஒரு காலத்துல வந்து மிளகாய் பொடி அபிஷேகம் செய்துட்டு இருந்திருக்காங்க. மிளகாய் அரைத்தும் மிளகாய் பொடியாலையும் அபிஷேகம் செய்திருக்காங்க. பைரவர் அபிஷேகம் செய்துட்டு இருந்தாங்க.
ஓ, மிளகாய் வச்சு அபிஷேகம்.
அது சாமிக்கு செய்யக்கூடாது அப்படின்னு நிப்பாட்டப்பட்டுட்டு சுவாமிக்கு விசேஷமான புனுகு சாத்தி பால் அபிஷேகம் செஞ்சு தயிர் சாதம் நிவேதனம் பண்ணா நமக்கு வந்து அந்த திருடு போன பணமோ சரி, களவு போனதோ சரி, ஏமாற்றப்பட்டதோ சரி, நம்ம கைக்கு திரும்ப கிடைக்குன்றது இங்க ஐதீகம்.
ஓகே.
ஸோ அதனால சுவாமிக்கு இங்கே விசேஷமா அது செய்யறது வழக்கமா உண்டு. கோயம்புத்தூர்ல கிடைக்கப்பட்ட ஓலைச்சுவடியில பைரவர் வந்து நவபாஷாணத்துல ஒன்னரை அடியில இருந்திருக்கார் அப்படின்றது சூடா இருந்திருக்குது. அதன் பொருட்டுல வந்து என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, மிருகசிருஷ நட்சத்திரம் அன்னைக்கு பைரவருக்கு வந்து அவங்க வயசுக்கேற்ற விளக்கு ஏற்றி வைத்து பூஜை செய்துட்டு போனா, சுவாமியில அபிஷேகம் பார்த்துட்டு பைரவருக்கு விளக்கேற்றிட்டு போனாக்க அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா, இதர ஜென்ம கர்மா, புண்ணிய ஜென்ம கர்மான்னுவாங்க.
ம்.
அந்த மூணு கர்மாக்களும் நிவர்த்தி ஆகுன்றது இப்போ கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. ஓலையில ஓலைச்சுவடியில கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க.
போல சொல்லு.
ஸோ அதனால மிருகசிருஷ நட்சத்திரம் அன்னைக்கு எந்த ஜாதகக்காரா இருந்தாலும் சரி, இங்க வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பார்த்துட்டு இவங்க பைரவருக்கு வந்து தன்னுடைய வயசுக்கேற்ற விளக்கு ஏற்றி வச்சுட்டு போறது விசேஷம்.
அங்க ஓ.
சுவாமிக்கு வந்து எட்டாவது பதிகத்துல வந்து ராவணனை போற்றி பாடல்னு சொல்லியிருந்தீங்களா. காரணம் பார்த்தீங்கன்னா லவ குஷன், அதாவது யுகங்கள் நாலு இல்லைங்களா, கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த திரேதாயுகம் துவாபரயுகம் பீரியட்ல தான் ராமாயணம்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த பீரியட்ல வந்து லவகுஷன் வந்து வழிபட்ட ஒரு லிங்கம். ஸோ அதனால தான் ராவணனை போற்றி பாடல்னு சொல்லப்படுறது.
ம்.
முழுமையான காரணம் என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் சுவாமி வந்து சதுராவடையில இருக்கக்கூடிய லிங்கம். மேற்பட்டு சுவாமியுடைய கால ஆண்டுன்னு சொல்லப்படுறது ஆயிரத்தி இரநூறு ஆண்டுக்கு மேற்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஸ்தலம் பார்த்தீங்கன்னாக்க விஜயநகர் பல்லரசு கிருஷ்ணதேவராயர் பீரியட்ல கட்டப்பட்ட ஒரு ஸ்தலம்.
இல்ல, அது வந்து சதுரமா இருந்தாலே ஏதோ ஒரு ரிஷிகள் முனிகள் அவங்களால ரீசன்.
அவங்களுடைய அவங்களால பிரதிஷ்டை செய்யப்பட்டதா இருக்கும்.
அது கவர் பண்ணியாச்சு, அடுத்தாச்சு.
என்ன இந்த குளத்துல இது சொன்னீங்க?
ஸோ நம்ம குளத்துல பார்த்தீங்கன்னாக்க நந்தியம்பெருமானுக்காக சுவாமி அருளி செய்த தீர்த்தம் இது. நந்தி தீர்த்தம்னு தீர்த்தத்தோட பேரு. இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க எப்பொழுதுமே வற்றாத குளம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது ஆலவாயனுக்காக பாடப்பட்ட திருநீற்றுப்பதிகம் திருக்குளத்துக்கு பாடப்பட்ட ஒரே ஸ்தலம் நம்ம ஸ்தலம் தான், விசேஷம் அது. அதனால நம்ம திருக்குளத்துல வந்து பாசப்படியாது விசேஷம். பாசம்னாக்க நம்ம மேல ஆடாடையா இருக்கும் பார்த்தீங்கன்னா அல்கே, அந்த இதெல்லாம் ஃபார்ம் ஆகாதுன்றது விசேஷம் நம்ம குளத்துக்கு.
ம் ம். ஓ, எப்பயுமே இந்த மேலே எதுவுமே ஃபார்ம் ஆகாது.
எப்போ ஃபார்ம் ஆகாது.
எவ்வளோ க்ளீனாக இருக்கு.
சரிங்க, நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ முழுசா பார்த்திருந்தா இந்த கோவில் எவ்வளவு ஒரு அழகான கோவில் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கோவில்களுக்கு இப்ப நிறைய பேர் வர்றது இல்லை அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு நாலு பேர்கிட்ட இந்த கோவிலை பத்தி பேசுங்க. மக்களோட வருகை தொடர்ந்து இருந்தாதான் இந்த மாதிரி கோவில்களை நம்மளால பாதுகாக்க முடியும். நம் முன்னோர்கள் நமக்கு இந்த கோவிலை அப்படியே கொடுத்திருக்காங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த கோவிலை கொண்டு போய் சேர்க்கணும். இதை அழிய விடக்கூடாது. தொடர்ந்து Theduvom Thelivom. நன்றி.